தூத்துக்குடியில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் இரத்த சேவையை பூர்த்தி செய்யும் வகையிலும் இரத்த தானம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் நூறு இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள், பெண்கள் ஆகியோர் இரத்த தானம். தூத்துக்குடியில் மகிழ்வித்து மகிழ அறக்கட்டளை சார்பில் இன்று அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இரத்த தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் மற்றும் இரத்த தானம் குறித்து இளைஞர்கள் மற்றும் பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள இரத்த வங்கியில் நூறு இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள், பெண்கள் ஆகியோர் இரத்த தானம் செய்தனர். இந்த இரத்த தான முகாமை தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் துவங்கி வைத்தார். இதில் பெறப்படும் நூறு யூனிட் ரத்தம் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ரத்தம் தேவைப்படும் நோயாளிகளுக்கு பயன்படுத்தப்பட உள்ளது.
மகிழ்வித்து மகிழ் அறக்கட்டளை சார்பாக இரண்டாவது முறையாக தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் பொதுமக்களிடம் பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தும் விதமாக இன்னைக்கு இளைஞர்கள், மாணவர்கள் என ஒரு நூறு பேர் ரத்த தானம் செய்யக்கூடிய இந்த ரத்த இரத்த தான முகாம் என்பது நடைபெறுகிறது. இந்த நிகழ்வு முழுமை முழுமையாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் அரசு மருத்துவமனையுடைய அந்த இரத்த தேவையை பூர்த்தி செய்யும் வகையிலும் என்பது நடைபெறுகிறது. இது இன்னைக்கு நூறு பேர் ரத்த தானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். நூறு பேர் ரத்த தானம் கொடுப்போம். ஏற்கனவே கடந்த முகாமில் நூற்றி ஐம்பத்தஞ்சு பேர் ரத்த தானம் செஞ்சுருக்கோம். இந்த முகாமில் நூறு பேர் ரத்த தானம் செய்வோம்.
கலத்திடுவோம் மேடம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.